Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சம்பா கோதுமை ரவை வச்சு ஒரு கார பிடி கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். நான் ஒரு கப்பு இரநூறு கிராம் கப்பால் ஒரு கப் ரவை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு இதுவும் சேர்த்து தண்ணியை வடிச்சிட்டு இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். இந்த மிளகாயோட சேர்த்து நான் நாலு மிளகாய் போடல, மூணு மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நாலஞ்சு போட்டுக்கோங்க, எனக்கு மூணு போதும். இப்போ ஒரு வாணல் வச்சுருக்கேன். இப்போ அதை வாணல் சூடானோடனே நம்ம இந்த சம்பா கோதுமை ரவையை வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு லேசாக எண்ணெய் எதுவும் விடாமல் வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வாசனை வரும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே நான் அந்த கடலைப்பருப்பு பாசிப்பருப்பையும் மிளகாயோட அரைச்சிட்டு வந்துடுறேன். கடலைப்பருப்பு தோரம் சாரி பாசிப்பருப்பு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ரவை வறுத்தாச்சு. ஒரு நிமிஷம் நல்லா வறுபட்டுருச்சு. நான் ஸ்லோவில் வச்சு வறுத்துருக்கேன். நல்லா வாசனை வருது, பொரியுது. இப்போ நம்ம ஒரு தட்டில் அதை கொட்டி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் அதே வாணல் வச்சுருக்கேன். இப்போ ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன், மூணு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், உளுந்தம்பருப்பு, அவ்வளோதான். இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி. இப்போ நம்ம அரைச்ச கடலைப்பருப்பு விழுதை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் தேங்காய் துருவல் ஒரு கப்பு போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து இதோட நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வந்து இந்த கோதுமை ரவையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஒரு கப்பு ரவைக்கு நம்ம ரெண்டரை கப்பு தண்ணி விட்டுக்கலாம், இந்த ரவை வேகிறதுக்கு. இப்போ நம்ம இதுலேயே வறுத்துட்டு நம்ம தண்ணி விட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன்றுக்கு ரெண்டரை தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறிட்டு மூடி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நல்லா தண்ணி ஊற்றின பிறகு உருண்டை பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஊற்றின ரெண்டரை கப்பு தண்ணி இழுத்துக்குச்சு. இப்போ நம்ம இப்படியே கொஞ்சம் மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை அணைச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த கொஞ்சம் நேரம் இதுலேயே வே வெந்த பிறகு நம்ம ஆறின பிறகு உருண்டை பிடிச்சி இட்லி தட்டில் வச்சு அவிச்சிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் அணைச்சாச்சு. இப்போ மூடி வச்சுக்கலாம். கீழே இறக்கி வச்சுக்கலாம். ஆறின பிறகு உருண்டை பண்ணிக்கலாம். நம்ம கலந்து வச்ச மாவை கொழுக்கட்டையாக பிடிச்சிட்டோம். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்துக்கலாம். நம்மளோட சம்பா ரவை கோதுமையில் செஞ்ச காரப்பிடி கொழுக்கட்டை கார சட்னியோட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எல்லோரும் சாப்பிட்டுக்கலாம் வாங்க. என்னோடய சேனலை பார்க்குற உங்களை எல்லாருக்கும் என்னோட ரொம்ப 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 நன்றி. என் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.